தொள்ளாயிரத்தி பத்து நாட்கள் மக்கள் போராடுறாங்களாம் தொள்ளாயிரத்தி பத்தாவது நாள் இவர் போராறா பரந்தூருக்கு பறந்து போனாரா நான் கேட்கல மறந்து போனாரா இது வரைக்கும் மறந்து போன பறந்த ஊருக்கு திடீரென்று பறந்து போனார்னா என்ன அர்த்தம் சினிமாவில் நடிக்கும் போது பறந்தூரில் நம்ம காதலே விழாதுப்பா டேக் மட்டும்தான் போகும் இப்போ டேக் ஆஃப் ஆகணும் சினிமாவில் நடிக்கும்போது டேக் மட்டும்தான் கேட்கும் பரந்தூர்ல மக்கள் ஓலம் போட்டு போயிட வேண்டியது தேர்வு செய்து கொடுத்த இடம் அரசு தேர்வு செய்த குடத்தை இடத்தை மத்திய அரசு ஏன் ஏற்றுக்கொண்டது என்றால் மீனம்பாக்கத்திலிருந்து கனெக்டிவிட்டி இருக்கணும் பெங்களூர் ஹைவேல இருந்து கனெக்டிவிட்டி இருக்கணும் டிஜிட்டல் கனெக்டிவிட்டி இருக்கணும் என்னோட ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கர்ல ஆயிரத்திற்கும் குறைவான ஏக்கர் புஞ்சை நிலங்கள் இருக்கிறது நான் விவசாயிகளுக்காக உண்மையிலேயே நான் அவர்களை எதிர்த்தோ இல்லனா நாங்க வளர்ச்சிக்கு ஆதரவானவன் அப்படின்னு சொல்ற மாதிரியே நாங்களும் விவசாயிகளுக்கு ஆதரவானவர்கள் தான் இதே விஜய் விவசாயிகளுக்கு கொடுக்கின்ற காம்பன்சேஷன் கொஞ்சம் கூட்டிக் கொடுங்க இல்லனா அவங்க மேல வழக்குகளை ரத்து செய்யுங்க அவங்க நியாயத்திற்கு போராடுகிறார்கள் என்று சொன்னால் நான் கேட்டிருப்பேன் நீங்க இவ்வளவு வருஷம் கழிச்சு நாளே வந்து சொல்லல இன்னொரு இடம் இருந்தால் சொல்லுங்க இப்ப இவ்வளவு பண்ணி நிலம் கையகப்படுத்த ஆரம்பித்த பின்பு நான் பறந்து பரந்தூருக்கு வருவேன் என்றால் அது பொதுநலமா சுயநலமா என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பதுதான் எனது கருத்து